வணக்கம் நண்பர்களே, welcome back to Ucham Thodu. சோம்பேறியாக இருக்கிறத எப்படி நிறுத்துறது, அப்புறம் எப்படி மோர் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? இல்லைனா இதில் ஏதாவது உங்கள் பிஹேவியரோட சூட் ஆகுதா? நீங்கள் படுத்திருக்க விரும்புவீங்க, இல்லைனா அலாரம் சவுண்டை வெறுப்பீங்க. நீங்கள் நிறைய பிளான் பண்ணுவீங்க, ஆனால் டிவி பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க, இல்லைனா ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துருப்பீங்க. நைட்டில் அந்த நாளை எப்படி வேஸ்ட் பண்ணீங்கன்னு ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்த நாள் அந்த வேலையை முடிக்க முடிவு பண்ணுவீங்க, ஆனால் அடுத்த நாளும் வேஸ்ட் தான் பண்ணுவீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கும், ஆனால் உங்கள் டு do லிஸ்ட்டில் ஒரு வேலையும் முடிச்சிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கு சூட் ஆகுதா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா எப்படி சோம்பேறித்தனத்தை Break பண்ணி மோர் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுன்னு சில டிப்ஸ் தரேன், வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம யாரும் பிறக்கும் போதே சோம்பேறியாக பிறக்கல. நம்ம ஆப்டிடியூட் அப்புறம் மைண்ட் செட்டில் சின்னதாக சேஞ்சஸ் கொண்டு வந்தால் நம்ம ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணலாம். இது எல்லாத்தையும் ஒரே நைட்டில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் சோம்பேறித்தனத்தை Break பண்ணணும்னு உறுதியாக இருந்தீங்கன்னா உங்கள் ஹேபிட்டில் அப்புறம் உங்கள் டெய்லி ரொட்டீனில் சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் இதை அச்சீவ் பண்ணலாம். நான் உங்களுக்கு சிக்ஸ் டிப்ஸ் தரேன். இதை ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஈஸியாக சோம்பேறித்தனத்தை Break பண்ணலாம். ஒன்றாவது, நீங்கள் ஏன் சோம்பேறியாக இருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கணும். சோம்பேறித்தனத்தை Break பண்ண ஃபஸ்ட்டு நம்ம ஏன் சோம்பேறியாக ஃபீல் பண்ணுறோம்னு புரிஞ்சுக்கணும். நம்ம சோம்பேறியாக இருக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதில் பொதுவான காரணங்களை இப்போ பார்ப்போம். முத காரணம், உங்கள் பிளேட்டில் அதிகமாக ஒர்க் இருக்கிறது. உங்களுக்கு நிறைய ஒர்க் இருக்கும்போது எங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் வர கவலையும் பதட்டமும் உங்கள் மைண்டை சோர்வாக்கிடும். ப்ரொடக்டிவாக இருக்க உங்கள் எனர்ஜியை கரெக்டான டைரக்ஷனில் செலுத்தணும். நிறைய யோசிக்கிறதுக்கு பதிலாக உங்களால் முடிஞ்ச இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. சில நேரம் நம்ம பிளான் பண்ணாமல் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஒர்க்கை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஒர்க் அதிகமாக இருக்கும்போது ஹெல்ப் கேட்க வெக்கப்படாமல் நம்ம ஒர்க்கை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது பெஸ்ட் வழி. ரெண்டாவது காரணம், நீங்கள் டயர்டாக இருப்பீங்க. நம்ம உடம்பு ஒரு மிஷின் போல் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வேலை பார்க்கணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம உடம்பு சிறப்பாக வேலை செய்ய நமக்கு ஓய்வு அப்புறம் தூக்கம் தேவை. சில காரணங்களாக நீங்கள் சோர்வாக இருந்தால் நீங்கள் திரும்ப வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டைம் ஒதுக்கி அப்புறம் சில செல்ஃப் கேர் ஆக்டிவிட்டி பண்ணிக்கோங்க. உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. சத்தான உணவை சாப்பிடுங்க. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாகவும் எனர்ஜியாகவும் இருக்க டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. பதப்படுத்தப்பட்ட உணவை குறைச்சிட்டு முடிஞ்ச வரை வீட்டில் சமைச்சு சாப்பிட பாருங்க. மூணாவது காரணம், நீங்கள் சேடாக இருப்பீங்க. நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லைனா டிப்ரெஷனில் இருக்கும்போது உங்களால் பெஸ்ட்டாக இருக்க முடியாது. கவலை, மனச்சோர்வு அல்லது மன அழுத்தத்தால் வர நெகட்டிவ் தாட்ஸ் உங்கள் மன அமைதியை குறைக்கலாம். உங்கள் மைண்டில் உள்ள நெகட்டிவ் தாட்ஸை கிளியர் பண்ணி பாசிட்டிவ் தாட்ஸால் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் பாஸ்ட்டு ஃப்யூச்சரை கெடுக்காமல் பார்த்துக்கோங்க. நாலாவது காரணம், நீங்கள் பண்ணுற டாஸ்க் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். நீங்கள் பண்ணுற ஒர்க்கு போர் அடிச்சதுன்னா அந்த ஒர்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுங்க. உங்கள் ஒர்க்கை வித்தியாசமாக செய்ய ட்ரை பண்ணுங்க. உதாரணத்துக்கு, எனக்கு பாத்திரமோ ட்ரெஸ்ஸோ வாஷ் பண்ணும்போது சோம்பேறித்தனமாக இருக்கும். ஏன்னா அது சலிப்பாக இருக்கும். ஆனால் நான் யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இல்லைனா எனக்கு பிடிச்ச மியூசிக்கை கேட்டுட்டு இந்த ஒர்க்கை நான் பண்ணுனேன்னா சலிப்பு இல்லாமல் பண்ணிடுவேன். இந்த மாதிரி பண்ணுனா எந்த ஒர்க்கும் சோம்பேறித்தனம் இல்லாமல் பண்ணலாம். உங்களுக்கு படிக்க ஆர்வம் இல்லைன்னா படிக்க சோம்பேறித்தனம் பண்ணுவீங்க. நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் படிக்கலைன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு அது மூலமாக உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கிங்க. அஞ்சாவது காரணம், நீங்கள் ஒரு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண பயப்படுவீங்க. உங்கள் கோலு பெருசாக இருந்தால் அந்த டாஸ்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பயப்படுவீங்க. இந்த டாஸ்க்கை தள்ளி போட சோம்பேறித்தனம் காரணமாக சொல்லுவீங்க. உங்கள் கோலை அச்சீவ் பண்ண அந்த பிக் டாஸ்க்கை ஸ்மால் டாஸ்க்காக பிரேக் பண்ணுங்க. கோலை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் உங்கள் சின்ன சின்ன டாஸ்க்கை டெய்லி கம்ப்ளீட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க்கை முடிக்க ஆறு டு ஏழு மணி நேரம் ஆகும்னா சண்டே ஈவினிங் அந்த டாஸ்க்கை ஃபுல்லாக பிளான் பண்ணுங்க. ஏன்னா ஏழு மணி நேரம் ஒர்க்கை பார்க்கும்போது பெருசாக தெரியும். அதுக்கு பதிலாக அந்த டாஸ்க்கை சின்ன சின்னதாக பிரேக் பண்ணி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக முடிங்க. அந்த டாஸ்க்குக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்குனா போதும். ரெண்டாவது டிப், நீங்கள் ஒரு ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாளை விசுவலைஸ் பண்ணுங்க. எங்கே உங்கள் கோலை பண்ண போறீங்க, அப்புறம் என்ன என்ன ஆக்டிவிட்டீஸை பண்ண போறீங்கன்னு. இப்போ நீங்கள் விசுவலைஸ் பண்ண எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரொட்டீனை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிங்க. இந்த routine எதுக்குன்னா இது நமக்கு கிளியர் ஐடியாவை தரும். இதனால நமக்கு கன்ஃபியூஷன் வராது, டைமும் மிச்சமாகும். நீங்க ரொட்டீனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுனா உங்களுக்கு என்ன பண்ணணும்னு கரெக்டாக தெரியும். ஸோ உங்க மைண்டு ஃபுல்லாக இருக்கும். அதனால சோம்பேறித்தனம் உங்களை ஆக்குப்பை பண்ண முடியாது. நீங்க உங்க டாஸ்க்குக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருவீங்க. அதனால சீக்கிரம் பெட்ல இருந்து எழுந்திரிச்சிருவீங்க, டிவி பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்க டைம் பிளாக் ஆகியிருக்கும். மூணாவது டிப், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காதீங்க. நீங்கள் வசதியான பெட்டில் படுக்கும்போது நீங்கள் அதிகமாக ப்ரொடக்டிவாக இருக்க முடியாது. ஏன்னா உங்களால் பெட்டை விட்டு ஈஸியாக எந்திரிக்க முடியாது. இன்னும் தூங்கிட்டே இருக்கலாம்னு தோணும். ஒர்க் பண்ணும்போது நிமிந்து உட்காந்து ஒர்க் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் ஒர்க்கிங் டேபிள் இல்லைனா பெட்ரூமை தவிர வேற எங்கேயாவது ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் பெட்ரூம் உங்களை தூங்க வைக்கும். சரியான போஸ்டர் உங்களை ஹெல்த்தாக வைக்கிறது மட்டும் இல்லாமல் சோம்பேறித்தனத்தை உங்ககிட்ட வரவிடாது. நீங்கள் போடுற ட்ரெஸ் கூட உங்கள் மைண்ட் செட்டை அஃபெக்ட் பண்ணும். உதாரணத்துக்கு நீங்கள் நைட் ட்ரெஸ்ஸோட ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களால் கரெக்டாக ஒர்க் பண்ண முடியாது. ஒர்க் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஒர்க் பண்ணுங்க. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது உங்கள் மைண்ட் செட்டை சேஞ்ச் பண்ணி உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். நாலாவது டிப், உங்களோட டவுன் டைமை ஷெடியூல் பண்ணுங்க. பிரேக் இல்லாமல் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களை சோர்வடைய செஞ்சு உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை அஃபெக்ட் பண்ணும். சோர்வு தான் சோம்பேறித்தனத்தோட ஸ்டார்ட். ஸோ உங்கள் டு டூ லிஸ்ட்டில் பிரேக்குக்கு டைம் ஒதுக்குங்க. உங்கள் பிரேக் டைமை பிளான் பண்ணி எல்லா டைமும் ஒர்க் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்க. உங்கள் பிரேக் டைமை கரெக்டாக யூஸ் பண்ணுறது மூலமாக உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு உங்கள் பிரேக் டைமை முடிச்சுட்டு திரும்ப ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண தெரியலனா அது உங்களை சோம்பேறியாக மாற்றிடும். இந்த ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் பிரேக் டைமை கரெக்டாக பிளான் பண்ணுறது. உதாரணத்துக்கு ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கும் பிறகு முப்பது நிமிஷம் ஓய்வெடுங்க. இந்த முப்பது நிமிஷத்துல நீங்க என்ன செய்ய விரும்புறீங்கன்றத முடிவு செய்யுங்க. இந்த முப்பது நிமிஷத்துல உங்களுக்கு பிடிச்ச நெட்ஃபிளிக்ஸ் சீரியஸை பார்க்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு சீரியஸும் முப்பது நிமிஷத்துல முடியாது. ஸோ உங்க முப்பது நிமிஷம் இடைவெளி ரெண்டு மணி நேரமா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஞ்சாவது டிப், உங்களை மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. பெட்ல இருந்து ஏன் எந்திரிக்கணும்னு ஒரு மோட்டிவேஷனை கண்டுபிடிங்க. தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட நெக்ஸ்ட் டேவை பிளான் பண்ணுங்க. அது உங்களை மோட்டிவேட் பண்ணும். உங்க பெட்ல இருந்து எந்திரிக்க அது ஒரு மோட்டிவேஷனா அமையும். நீங்க காலையில என்ன சமைக்க போறீங்கன்னு முத நாள் நைட்டு முடிவு பண்ணிட்டா காலையில என்ன சமைக்கணும்னு உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்காது. அந்த டேஸ்டான ஃபுட்டை சமைக்க நீங்க கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சிருவீங்க. உங்க லைஃப் சலிப்பாவும் மோட்டிவேஷனே இல்லாம இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை மோட்டிவேட் பண்ற ஒரு ரீசனை கண்டுபிடிங்க. உங்க லைஃப்ல நீங்க என்னவா ஆக போறீங்கன்னு திங்க் பண்ணி உங்களை மோட்டிவேட் பண்ற ரீசனை கண்டுபிடிச்சி சுறுசுறுப்பா இருங்க. உங்க கோலை நோக்கி ஒர்க் பண்ணிட்டே இருங்க.
ஆறாவது டிப், எப்போதும் ரைட்டா இருக்க ட்ரை பண்ணாதீங்க. சில நாள் சில ரீசன்னால நம்ம பிளானை சரியா ஃபாலோ பண்ண முடியாது. அது தப்பு இல்லை. நீங்க ஒரு ஹியூமன். நீங்க தப்பு பண்ணாலும், நீங்க பிளான் பண்ண மாதிரி அந்த நாள் நடக்கலனாலும் நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. ஆனா உங்க பிளானையோ ஷெடியூலையோ விட்டுடாதீங்க. உங்க ரொட்டீனை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நெக்ஸ்ட் டே நியூவா ஸ்டார்ட் பண்ணுங்க. கைண்டாவும் ஃபிளெக்சிபிளாவும் இருங்க. தேவையில்லாத விஷயத்தால உங்களை மதிப்பிடாதீங்க. எல்லாம் சரியா நடக்கணும்னு நீங்க நினைச்சா நீங்க அந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ண பயப்படுறீங்க. ஏன்னா அந்த விஷயத்துல தவறு செய்யவோ அந்த விஷயத்த தவறா போறதுக்கோ நீங்க விரும்பல. ஒரு டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு சாக்கு கண்டுபிடிக்கிறது ஈஸி. பர்ஃபெக்ஷனை பார்க்கறதுக்கு பதிலாக உங்களோட குரோத்தை கவனிங்க. நீங்க பிளான் பண்ணதுல பாதி முடிச்சிருந்தா கூட கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் டே அந்த பிளானை பெஸ்டா பண்ணுங்க. பிடிக்காத விஷயத்துக்காக ஃபீல் பண்ணாம முடிச்ச விஷயத்துக்காக ஹாப்பியா இருங்க. இந்த ஆறு பாயிண்ட்ஸை ஃபாலோ பண்ணி உங்க சோம்பேறித்தனத்தை Break பண்ணுங்க. இந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்பா இருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.